ரொம்ப சூப்பராக நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குளு குளு ட்ரிங்க்ஸ் டெசர்ட் தான் பண்ண போகிறோம். அது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். கடையில் நம்ம அதிகமாக விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதில் நம்ம வீட்டிலேயே அழகாக செஞ்சு ஹெல்த்தியாக பசங்களுக்கும் கொடுத்து நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். அதனால் இப்போ நான் என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் க்ரீம் மில்க் வந்து ஆவினில் வந்து எடுத்திருக்கேன். அதேமாதிரி நீங்கள் எந்த கம்பெனி வேணால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஐஸ்கிரீம் மிக்ஸு வந்து நான் ரெடிமேடாக கிடைக்கிது. இது வந்து 27 ரூபாய் தான் ஆன்லைனில் கிடைக்கிது. அது ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன், 100 கிராம் இது. அப்புறம் ஒரு மாம்பழத்தில் அவ்வளோ பெரிய மாம்பழத்தில் ரெண்டு சைடை கட் பண்ணிட்டேன் நான் முதலே. அதனால் இப்படி பீஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் முழுசாக ரெண்டு சைடு எடுத்துக்கோங்க பெரிய மாம்பழம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள், வேறு எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு ஐட்டம் இருக்குது, கடைசியில் அது காட்டுறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான்ஸ்டிக் பேன் தான் முதல்ல எடுக்கணும். ஏன்னா இப்போ பாலை நம்ம ஊற்றும் போது அடி பிடிச்சிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் எடுத்துக்கோ. இப்போ வந்து நம்ம பாலை கட் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். ஹாஃப் லிட்டர் பால் இந்த 100 கிராம் ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடருக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்துட்டு நான் ஹாஃப் லிட்டர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக வேணும்னா 2 பேக்கெட் எடுத்திங்களா, 2 பேக்கெட்டு அதை வாங்கிக்கோங்க அந்த ஐஸ்கிரீம் மிக்ஸு. ஓகேங்களா? அது கணக்கு வந்து அரை லிட்டருக்கு 100 கிராம் பவுடர் தான் கணக்கு. சொல்ல மறந்துட்டேன், நான் எனக்கு வெனிலா ஃப்ளேவர் தான் எடுத்திருக்கேன். இதான் அந்த பவுடர். இதை அப்படியே வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் வந்து நல்லா வரும். நம்ம வந்து இன்றைக்கி மேங்கோ ஐஸ்கிரீம் தான் செய்யணும். அப்புறம் ஏன் வெனிலா போகிறீங்கன்னு கேட்கலாம். மேங்கோ ஐஸ்கிரீம் கிடைக்கல, மிக்ஸ் பவுடர் கிடைக்காதனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பதில் மேங்கோவே நான் வந்து சேர்க்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு இந்த மாம்பழத்தை தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சதை மட்டும் எடுத்துக்கலாம். இது ஒன்றுக்கு ரெட்டை வேலை எனக்கு. ஃபஸ்ட்டு இந்த ஐடியா இல்லாததுனால நான் இப்படி கட் பண்ணிட்டேன். இப்போ திடீர்னு தான் நினச்சிக்கிட்டு நான் ஐஸ்கிரீம் பண்ணலான்னு வந்ததுனால, இல்லாட்டி நீங்கள் முழு மாம்பழத்தை அழகாக சைடு படுத்தி எடுத்துடலாம், ஈஸியாக வந்துடும். இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்படி பீஸ் போடாதீங்க, சைடு கட் பண்ணிட்டீங்கன்னா அழகாக வந்துடும், ஈஸியாக எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் டபுள் வேலை தான். எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நான் காட்டுறேன். இப்போ இந்த மாம்பழத்தை எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இனிப்பாக இருக்க மாம்பழம் தான் எடுக்கணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. ஒரு மாம்பழம் முழுசாகவே போடுங்க, பெரிய மாம்பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு மீடியம் பெரிய சைஸ் மாம்பழம். இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இது நம்ம நல்லா கரைச்சி விட்டாச்சு, கரைஞ்சிடுச்சு. இதுலேயே வந்து சுகர் எல்லாம் சேர்த்துருப்பாங்க. அதனால் நம்ம வந்து இது செய்யும்போது நம்ம சுகர் தேவையில்லை. நம்ம மேங்கோ சேர்க்கறதுனால மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சுகர் சேர்த்துக்கலாம், மாம்பழம் சேர்க்கறதுனால. அப்படி இல்லைன்னா தேவையில்லை, இந்த சுகரே போதும். இது அவங்க போட்டிருக்க சுகரே. இதில் வந்துட்டு ஒரு இந்த மாம்பழம் வந்து நம்ம ஒரு பழம் எடுத்துருக்கிறதுனால அதுக்கு தகுந்த அளவு சுகரை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு, 2 டேபிள் ஸ்பூனு, ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். 3 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன்.
இப்போ இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா திக்காக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். கொதிச்சு எப்படியே ஒரு 10 நிமிஷமாவது ஆகும் வந்து திக்காகிறதுக்கு. வச்சு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். 5 நிமிஷம் கொதி வர்றதுக்கு, அதுக்கப்புறமா வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம். மொத்தமே இதுக்கு வந்து நம்ம செய்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் கூட இருக்காது. ஆனால் ஐஸ்கிரீம் வந்து செட் ஆகிறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் தான் அதோட வேலையே, அவ்வளோதான். நம்ம எதுவும் செய்ய வேண்டியதில்லை பெருசாக. கொதித்து திக்காகணும், அவ்வளோதான். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் திக்காகிடும். விடாமல் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நான்ஸ்டிக் பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட டிஷ்ஷு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கடாயில் வந்து பால் ஒட்டி பாழாக போயிடும். அதுக்கு நோட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷத்துலேயே இது வெட்டி கெட்டி போட்டுரும். கொதிக்க ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் அது. இங்கே பாருங்கள். இப்போ இதுலேயே நான் ரெடி மிக்ஸ் பாதாம் மிக்ஸ் பவுடரு வச்சுருக்கேன். அதை நான் சேர்க்க போகிறேன். எதுக்கு சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கலர் சேர்க்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக பாதாம் ஃப்ளேவரும் நல்லா இருக்கும்னாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் இதிலே சேர்த்து விட்டுறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா நான் ஃபுட் கலர் அவாய்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். எப்படி கலர் வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுட் கலர் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே சேர்ந்து இந்த பாதாம் மிக்ஸும் கொதித்து வந்துட்டோம். பட் கலர் வரல, அப்போ கூட அது பெருசாக கலர் பொடி சேர்க்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன். கலர் ஃபுட் கலரு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாம்பழம் மேங்கோவை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம பாதாம் மிக்ஸ் போட்டதுனால கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆகிடுச்சு, இல்லாட்டி திக்காக இருக்கும். இப்போ இதுலேயே வந்துட்டு இதை சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் மாம்பழம் எடுத்துக்கோங்க. இந்த 1/2 லிட்டர் மில்க்குக்கு அரை லிட்டர் பாலுக்கு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஸ்வீட்னஸ் இருக்கிறதா எடுங்க. நான் வந்து கலர் பவுடர் சேர்க்க வேணான்னு பாதாம் மிக்ஸில் எசன்ஸ்லேயே 2 ட்ராப் விட்டேன். நாங்கள் அது மிஸ் ஆகிடுச்சு வீடியோ. ஏன்னா கலர் கொஞ்சம் இருந்தால் தான் அந்த மேங்காவும் இருக்கும். அதனால் இந்த இதே போட்டுக்கலாம், பாதாம் மிக்ஸோட எசன்ஸ் போட்டுக்கலாம். மேங்கோ எசன்ஸ் இருந்தால் கூட ஊற்றிக்கோங்க. கலர் போடுறதுக்கு பதில் அந்த மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக எனக்கு அது கிடைக்கல. மேங்கோ அது போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே திக்காகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த அளவுக்கு திக்கானா போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். மேங்கோவும் குக் ஆகிடணும், இல்லாட்டி தண்ணி விட்டுடும் அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்கிறப்போ. அதனால் அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றினா தான் நம்மளுக்கு அந்த ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அதுக்காக தான் நல்லா திக் பண்ணுறோம். இப்போ அது ஊற்றினோடனே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடுது பாருங்கள். அவ்வளோதான். இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பக்கத்தில் எடுத்து தனியாக வச்சுருவோம். அதிலே இருக்க வேண்டாம். நல்லா கூல் ஆகணும். நல்லா ஆறுன பிறகு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். கூல் டவுன் ஆகட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். மெயினாக வந்து இதுக்கு நம்ம வந்து மேங்கோ எசன்ஸோ அது மாதிரி ஊற்றிருந்தால் இன்னுமே ஃப்ளேவர் நல்லா இருந்திருக்கும். அது இல்லை, நீங்கள் கண்டிப்பாக மேங்கோ எசன்ஸ் இருந்தால் ஒரு 2-3 ட்ராப் விட்டுக்கோங்க. நான் கலருக்காக மட்டும்தான் இந்த பாதாம் எசன்ஸ் ஊற்றிருக்கேன்.
இப்போ வந்து நல்லா வந்து ஆறிடுச்சு, நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சு, சில்லுன்னு ஆயிடணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நல்லாவே கூல் டவுன் ஆகிடுச்சு, சுத்தமாக வந்து ஆறி இருக்குது நல்லா. இப்போ நல்லாவே க்ளோஸ் பண்ணிக்கலாம். டைட்டாக இல்லைன்னா நீங்கள் மேலே ஒரு கவர் கூட நீங்கள் போட்டு நல்லா முடிச்சு போட்டு வச்சிடலாம். நான் அப்படி தான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ வந்து அவசரத்துக்கு டிரான்ஸ்பரண்ட் கவர் கிடைக்கல, இதுதான் கிடச்சிச்சு. ஓகே, புது கவர் தான் இது, பால் வந்தது பேக்கெட்டில். இது நல்லா கவர் பண்ணிவிட்டு இதை வந்து டைட்டாக போட்டு ரப்பர் பேண்ட் போட்டேன். பார்த்தா துணி போட்டிருக்க மாதிரி தெரியுதா? இல்லை, பிளாஸ்டிக் கவர் தான் இது. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். சாரி, எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரீசர் லைட்டு வந்து ஃபியூஸ் போயிடுச்சு ஃப்ரிட்ஜோட கம்பார்ட்மெண்ட்டில். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் தெரியாது. இந்த பக்கம் லைட்டுமே வந்து இல்லை. அதனால் இப்போ கையில் செல்லும் வச்சுருக்கேன். திறந்து இது திறக்க வருது. செல்லு எடுத்துன்னு போகக்கூடாது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்துன்னு போயிருக்கேன். இப்போ அதுக்குள்ளே வச்சுட்டேன். அவ்வளோதான், மூடி வச்சு உள்ளே வச்சாச்சு. 2 மணி நேரம் ஆகட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு, 2 ஹவர்ஸ் ஆகட்டும், அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து 2 மணி நேரம் ஆகிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஜாராக எடுத்துக்கிட்டு இப்போ அதில் வந்துட்டு நம்ம இந்த ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்தோம் இல்லையா, இதை வந்து இதுக்குள்ளே சேர்த்துருவோம். இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு விப்பர் மோடில் வச்சு அடித்து எடுத்துக்கலாம். ஹீட் ஆகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அடித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு வேணால் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் வந்து இது 250 ml எடுத்திருக்கேன். 250 ml milli எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் அந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதிலேயே சேர்த்து விட்டுருவோம் எல்லாத்தையும். இது வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கணும். இது பாருங்கள் எப்படி இருக்குது க்ரீமியாக. இப்போ கூட அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த தண்ணி மாதிரி இருக்குது. சேர்த்துட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், க்ரீம் சேர்த்தாச்சு. இது வந்து பட்டர் மாதிரி இருக்குது. டேஸ்ட் கூட அப்படி தான். சுகர் கூட ஒன்றும் இல்லை அதில். நம்ம போட்ட சுகர் தான் பத்துமா என்னன்னு தெரியல. ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம், இதையுமே ஒரு நிமிஷத்துக்கு அடிச்சிடலாம். உருகக்கூடாது, மெல்ட் ஆகாமல். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம அடித்து எடுத்துட்டோம்.
மொத்தமாக ஒரு 3 நிமிஷத்துக்கு அடிச்சிருக்கேன் நான். க்ரீம் போட்டோன்னே தான் நல்லா அந்த டெக்ஸ்சர் கூட இப்போவே இருக்குது, நல்லா இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து வேறு ஏதாவது கண்டெய்னரில் மாற்றிடலாம். இப்போ வந்து இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸே என்கிட்ட இருக்குது, நான் அதையே எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேறு எதுலையாவது நீங்கள் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸ்லேயே போட்டுட்டேன். கொஞ்சம் மாம்பழம் பீசஸ் இருந்தால் நீங்கள் அப்படியே கட் பண்ணி மேலே போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து நான் கொஞ்சம் தான் இருக்குது, நான் அதிகமாக போடலை. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு கால் பாகம் பழத்தை வந்து ஒரு சைடு இதை பிச்சு நீங்கள் இப்படி போட்டு விட்டுனா உள்ளே சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம மறுபடியும் இதில் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். நாளைக்கு தான் பார்க்கணும். இப்போ மணி 9 மணி நைட்டு. 2 ஹவர்ஸ் கழித்து எடுத்து நான் அடித்து வச்சுட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதனால் நான் ஐஸ்கிரீம் பாக்ஸ்லேயே ஊற்றிட்டேன். நீங்கள் வேறு எதுலேயே ஊற்றுறதா இருந்தால் கூட ஊற்றி வைக்கலாம். பட் நல்லா ஏர் டைட் கண்டெய்னரில் ஊற்றுங்க. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஃப்ரீசரில். ஃப்ரெண்ட்ஸு, நேற்று வச்சுருந்தோம் ஐஸ்கிரீமு. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துட்டேன் ஃப்ரீசர்லேருந்து. இப்போ தான் எடுத்தேன், ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். செம்மையாக மேங்கோ ஐஸ்கிரீம் செட் ஆகிட்டுருக்குது. எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எடுக்கலாம்.
இப்போ நம்ம வீட்லேயே சூப்பரான ஒரு மேங்கோ ஐஸ்கிரீமு அழகாக ஈஸியாக பண்ணியிருக்கோம். எடுத்து கப்பில் வைக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சுலபம் இது செய்கிறது. பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மியான செலவு தான் இதுக்காகும். வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக நம்ம செஞ்சு பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம்.
சூப்பரான ஒரு மேங்கோ ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது பார்க்கலாம். இது பாருங்க, ரொம்ப சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you friends.